ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பனிரெண்டு. ஸ்ரீராமபுத்திரர் குசன் வம்சம். பனிரெண்டாம் அத்தியாயத்தின் சுருக்கம். இந்த அத்தியாயம் பகவான் ஸ்ரீராமரின் புத்திரரான குஷனின் வம்சத்தை விவரிக்கிறது. இந்த வம்சத்தின் அங்கத்தினர் அங்கத்தினர்கள் இக்ஷ்வாகு மகாராஜனின் புத்திரரான சசாதனனின் சந்ததியின் சந்ததியினர் ஆவார்கள். பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரரின் வம்சாவளியில் அவரது புத்திரரான குஷனைத் தொடர்ந்து வரிசையா வரிசையாக அதித்தி, நிஷதன், நபன், புண்டரீகர், சேமதன்வன், தேவானீகர், அநீகர், பாரியாத்திரர், பலஸ்தலர், வஜ்ரநாபர், சகனர் மற்றும் வித்ருதி ஆகியோர் வருகின்றனர். இவர்கள் அனைவருமே உலகத்தை ஆட்சி செய்தார்கள். வித்ருதியிலிருந்து ஹிரண்யநாபர் வந்தார். இவர் பிறகு ஜைமினியின் சீடரானார். இவர் ஸ்தாபித்த அஷ்டாங்க யோக முறையில் யாக்ஞவல்கியர் சீடரானார். இந்த வம்சத்தில் தொடர்ந்து புஷ்பன், துருவசந்தி, சுதர்சனர், அக்னிவர்ணர், சீக்ரர் மற்றும் மரு ஆகியோர் வருகின்றனர். மரு யோக பயிற்சியில் பூரணத்துவம் பெற்றார். இன்றும் அவர் கலாப கிராமத்தில் வாழ்ந்து வருகிறார். இந்த கலியுகத்தின் முடிவில் அவர் சூரிய வம்சத்தை மறுபடியும் விருத்தியடையச் செய்வார். இந்த வம்சத்தில் அடுத்து வருபவர்கள் பிரசுஸ்ருதன், சந்தி, அமர்ஷனர், மகஸ்வான், விஸ்வபாகு, பிரஜ பிரசேனஜித், தக்ஷகர் மற்றும் பிருகத்பலர் ஆகியோர். பிருகத்பலர் பிறகு அபிமன்யுவால் கொல்லப்பட்டார். மேற்கூறிய அரசர்கள் அனைவரும் இறந்துவிட்டனர்கள் என்று சுகதேவ கோஸ்வாமி கூறினார். பிருகத்பலரின் எதிர்கால சந்ததியினராக இனி வர இருப்பவர்கள் பிருகத்ரணன், ஊருக்ரியர், வத்சவிருத்தர், பிரதிவ்யோமர், பானு, திவாகர், சகதேவர், பிருகத்ஸ்வர், பானுமான், பிரதீகாஸ்வர், சுப்ரதீகர், மருதேவர், கனக்ஷத்ரர், புஷ்கரர், அந்தரிக்ஷர், சுதபா, அமித்ரஜித், பிருகத்ராஜன், பர்ஹி, கிருதஞ்சயன், ரணஞ்சயன், சஞ்சயன், சாக்கியன், சுத்தோர் சுத்தோதர், லாங்கலர், பிரசேனஜித், ஷூத்க சூத்ரகர், ரணகர், சுரதர் மற்றும் சுமித்ரர் ஆகியோர் ஆவார்கள். இவர்கள் அனைவரும் ஒவ்வொருவராக அரச பதவியை ஏற்பார்கள். இந்த கலியுகத்தில் வரும் சுமித்திரரே இக்ஷ்வாகு வம்சத்தின் கடைசி அரசராக இருப்பார். அவரோடு அந்த வம்சமே அற்று போய்விடும்.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பனிரெண்டு ஸ்ரீ ராமபுத்திரர் குஷன் வம்சம் என்னும் பன்னிரெண்டாம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபாத்க்கு ஜெய்.